அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. இன்றைய மணமகன் தேவை. மணமகள் பயோடேட்டா. ஜாதி செங்குந்தர் முதலியார். பெயர் பாரதி. வயது இருபத்தாறு. படிப்பு பிஇ. ராசி கன்னி. நட்சத்திரம் உத்திரம். லக்கணம் மேசம். நிறம் சிகப்பு. உயரம் ஐந்து புள்ளி இரண்டு. எடை நாற்பத்தி ஏழு. தந்தை அரசு வேலை. தாய் குடும்பத் தலைவி. உடன் பிறந்தவர் தம்பி. சொந்த வீடு இருப்பிடம் சேலம். எதிர்பார்ப்பு முதலியார் மட்டும். டிகிரி படித்த நல்ல வேலையுள்ள ஓரளவு வசதியான மணமகன். முப்பது வயதுக்குள் மணமகன் தேவை. ஈரோடு, நாமக்கல், சேலம் மாவட்ட பகுதியை சேர்ந்த மட்டும் தொடர்பு கொள்ளவும். மேலும் தகவல் அறிய குரு திருமண மையம்.